காளான்.
என்ன காளான்?
சிப்பி காளான்.
சூப்பர்.
ஹாய் ஹலோ வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிப்பி காளான் வச்சு சூப்பரான மட்டன் சுவையில் இருக்கக்கூடிய மஷ்ரூம் சுக்கா தாங்க எப்படி செய்யணும் பார்க்க போகிறோம். So mushroom pepper fry, mushroom chukka எப்படி வேணாலும் சொல்லலாம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். காளான் வந்து ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்து உடனே நம்ம செய்ய போகிறோங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்றத வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காளான் எல்லாம் பறித்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த காளான் வந்து எப்படி வளர்க்குறாங்க, இதை எப்படி பராமரிக்கிறாங்க அப்படின்ற ஃபுல் வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம கவிஷ் வேர்ல்டு சேனலில் இருக்குது, இப்போவே செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்றது வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். காளான் அது பார்த்தீங்க அப்படின்னா இதில் உள்ள தண்டோடையும் செய்யலாம், தண்டை நீக்கிட்டும் செய்யலாம். நான் இன்னைக்கு தண்டோடு தான் செய்ய போகிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை எடுத்து வச்சிருக்கேன். கூடவே நம்ம எடுத்து வச்சிருந்த காளானையும் பொடியாக கட் பண்ணியிருக்கேன், சின்ன வெங்காயத்தையும் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். ஒரு கடாயில் ஆயில் சூடுபடுத்திக்கலாம். ஆயில் பார்த்தீங்கன்னா தாராளமாக விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இன்னும் நல்லாயிருக்கும். ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு சோம்பு சேர்த்து தாளிச்சிட்டு நல்ல பொடியாக நறுக்கி வச்சிருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் தக் வெங்காயம் கருவேப்பிலை அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மசாலா பார்த்திங்கன்னா உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ப ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன், மஸ் கரம் மசாலா தூள் ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே பார்த்திங்க அப்படின்னா மல்லித்தூள், மிளகுத்தூள், அப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்ச மசாலா தூள், சிக்கன் மசாலா தூள், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அளவுகள் எல்லாத்தையுமே ஸ்க்ரீனில் கொடுத்துறேன், செக் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு மசாலாவை எல்லாமே அப்படியே இந்த வெங்காயத்து கூடவே சேர்த்து வதக்கி விட்டுடலாம். எல்லாமே காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான். ஏன்னா நமக்கு எல்லாத்துலேயுமே மசாலா தூள், அதுக்கப்புறம் நம்ம மிளகாய் தூள் எல்லாத்துலேயுமே காரம் இருக்கும், மிளகுத்தூள் எல்லாத்துலேயுமே காரம் இருக்கனால காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. நான் ஸ்க்ரீனில் மெஷர்மெண்ட் என்னோட மெஷர்மெண்ட்டை நான் கொடுக்குறேன். இப்போது காளான பொடியாக இருக்கிற காளானே அது கூட சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி லாஸ்ட்டாக இந்த டைமில் சேர்த்துக்கோங்க. காளான்லேருந்தே நல்லா தண்ணி விட்டு வேகும், அதனால காளானுக்குன்னு தனியாக தண்ணி தேவையில்லை. தண்ணி நான் கொஞ்சம் கூட சேர்க்கல, சேர்க்காம தான் வந்து வதக்கிட்டு இருக்கேன். இது கூட நம்ம ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சிருந்தோம்ல, அதை இது கூடவே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ தக்காளியை நல்லா வதக்கியாச்சு. வதக்கிட்டு அப்படியே ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. மூடி வச்சுருக்கும் போது அதில் அந்த வேர்த்து அந்த தண்ணியிலையும் கொஞ்சம் வேகும், காளான்லேருந்து தண்ணி விட்டு கொஞ்சம் வேகும். இங்கே பாருங்கள், நம்ம தண்ணியே ஊற்றலாம், ஆனால் கொஞ்சமாக தண்ணி விட்டு வெந்திருக்கு காளான் நல்லா. இப்போ நம்ம சேர்த்து அந்த தக்காளியுமே ஓரளவுக்கு லைட்டாக மசிஞ்சு வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வைக்கலாம். இன்னும் இந்த காளானில் கொஞ்சம் லேசான ஈரத்தன்மை இருக்குது. உங்களுக்கு கிரேவி ஸ்டேஜில் வேணும் அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு கிரேவி மாதிரி இறக்கிக்கோங்க. நான் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி ட்ரை ஃப்ரை தான் நான் பண்ணுறேன்.
இப்போ இது நல்லா ஒரு தடவை வதக்கி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் மட்டும் மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துட்டு லோ ஃப்ளேமில் இல்லை மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. நல்ல எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வெளியே வந்து சூப்பராக வெந்திருக்கு. பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. டேஸ்ட்டுமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. இடையில வந்து நான் உப்பு சேர்த்தேன், பட் அந்த கிளிப்பிங் வந்து மிஸ் ஆயிடுச்சு போல். மறக்காமல் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான காளான் பெப்பர் ஃப்ரை ரெடி ஆயாச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருந்துச்சு. சாப்பாட்டில் போட்டு சாப்பிட சாம்பார் ரசம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். Thank you, bye.